சோனி, நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து பேசி எம்பிட்டு நாளாச்சு இல்லம்மா. ஆமாத்த, இந்த சத்யா பிரச்சனைனால நான் வரவே முடியல. இன்னமும் நான் 2 நாள் கழிச்சு தான் வரேன்னு சொன்னேன். அருண் தான் விடவே இல்லை. சரி பரவாயில்ல, ஆனாலும் உங்க ஞாபகம் இருந்துச்சுட்ட, இல்லாமலாம் இல்லை. பொய் சொல்லாதம்மா, என் ஞாபகம் உனக்கு இருந்துச்சா? நான் நம்பவே மாட்டேன் பார்த்துக்க. நிஜமா தான் அத்தை. இன்னைக்கு அம்மா அக்னி சட்டி எடுக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அருண் கூட்டிகிட்டே போகல, ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு. கோயிலுக்கு போகலான்னு பார்த்தேன். அம்மா அது மாதிரி எடுத்தது நான் பார்த்ததே இல்லை அத்தை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக எடுக்கிறாங்க. சரி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போ அருண்னு நான் சொன்னேன். ஆனால் அருண் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க அத்தை. அங்கே இருந்திருந்தாலும் நான் பார்த்துருப்பேன். அம்மா நீ வாமா வாமான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க அத்தை. அப்படியாம்மா? என்கிட்ட நீ சொல்லியிருந்தா நான் அருண்கிட்ட கூட்டிகிட்டு போடான்னு சொல்லியிருப்பேன்ல. ஏன் நீ என்கிட்ட சொல்லலை? நான் ஒரு தடவை கேட்டே முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிட்டாங்க. எதுக்கு திருப்பி திருப்பி சும்மா முடியாதுன்னு சொல்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு, அதனால தாங்க. என்கிட்ட நீ சொல்லியிருந்தியன்னா நான் அவங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல. நீ ஏன் என்கிட்ட சொல்லலை? சரி விடுமா. ஏன் இப்படி பண்ணுறான் வர வர? அவங்க அப்பா பண்ணுற வேலைன்னு நினைக்கிறேன். ஆமாத்த, நேற்று மாமா திட்டவும் தான் அவர் என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தாராம். அதையும் என்கிட்ட சொன்னாருத்த. அப்படியாம்மா? அதோட இந்த நேரத்தில் சும்மா சும்மா அலைஞ்சிட்டு இருந்தா இதுவே நமக்கு இதாக இருக்குது. அதனால கஷ்டமாக போச்சுத்த. ஹாஸ்பிட்டல் வேற கிளம்பணும், ஈவினிங் போல் போய்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஆஸ்பத்திரி போகிறது சீக்கிரம் போகலாம்லம்மா. டோக்கன் போட்டு வச்சுட்டு உட்காந்தே இருக்கணும். சீக்கிரம் போனால் ஃபஸ்ட் ஆளாக பார்த்துட்டு வரலாம்ல. உங்கள் பையனுக்கு தெரியணும், அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு அத்தை. அத்தை இல்ல, சோனி வந்திருக்கா, பேசுனியா? வா சோனி. ஆ நல்லா இருக்கீங்களாக்கா? ம் இருக்கேன் இருக்கேன். அத்தை பருப்பு வேகுது, காய் மட்டும் வரைஞ்சி போட்டுருங்க. ஏம்மா இப்போ தானே சோறு வடிச்சிட்டு வந்தேன், நீ தான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன, இப்போ திடீர்னு வந்து சொல்கிற? இல்லை சும்மா தான் வேகுது, பார்த்துக்கங்க. பிள்ளைய தூங்க வைக்கணும். எடி எனக்கு முழங்கால் ஒரே வலி, தைலத்தை தேய்ச்சிட்டு இப்போ தான் அப்படியே உட்காந்துருக்கேன். நீ என்னடான்னா அடுத்த வேலை. இப்போ தானே டீ பாத்திரத்தை கழுவி போட்டு சோத்தை வடிச்சு வச்சுட்டு வந்தேன். மற்ற வேலையை நீ பார்த்துக்கிறேன்னு இப்போ வந்து என்னடான்னா இப்படி சொல்கிற? பிள்ளைய வேணா கொடு, நான் அப்படியே தூங்க வைக்கிறேன். வேணாம் வேணாம், இப்போ உங்களால் பண்ண முடியுமா முடியாதா? அவள் என்கிட்ட தான் தூங்குவா. நீங்கள் சொல்லுங்கள், பண்ண முடியுமா முடியாதா? சரிம்மா, இப்போ என்ன அவளை தூங்க வைக்கணும் அவ்வளோதானே? இல்லை பருப்பை காய் வேக வச்சு சாம்பார் வைக்கணும். சரிம்மா அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. நல்லா உட்காந்து ரெண்டு பேரும் சேர்ந்தாளுக்குன்னு கதை பேச ஆரம்பிச்சாராளுங்க. பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு. ஓ மேலே இவளுக்கு என்ன கடுப்போ தெரில. ஒழுங்கா உன்கிட்ட பேசுறாளான்னு பாரு. விடுங்கத்த, ஷீலாக்கா அப்பையிலேருந்து அப்படிதான், நமக்கு தெரியாததா என்ன?
இருந்தாலும் தங்கச்சி மாசமா இருக்காளே, ஊர்ல இருந்து வந்திருக்கா, ஒரு தங்கச்சிங்கிற மாதிரியே நினச்சிக்க மாட்டேங்கிறாட்டி உன்னையா. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரோ ஒருத்தி எவரோ ஒருத்திங்க மாதிரியே பாக்கா. அவங்க தான் அப்பையில இருந்து அப்படியே தானத்த, நமக்கு தெரியாதா என்ன? சரிங்க அத்தை, நீங்க இருங்க, நான் போயிட்டு எல்லாம் பார்க்குறேன். வேண்டாம்மா, பரவாயில்ல. இருக்கட்டும் அத்தை, நான் இன்னும் ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்க. நான் அதில் இது பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு பார்க்குறேன் அத்தை. சரி சரி போ, அதுக்கு மேலே உன் விருப்பம். யாய் ஏய் ம், ஏய், யாய் ம் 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 ம்.
சாமி சாமி சாமி.
ஆமா, இடையில கூப்பிடலாமா? இப்படி கூப்பிடுறியா? அத்தைக்கு என்ன இவ்வளோ சாமி வருது? நான் சாமி வந்து பார்த்ததே இல்லை அத்தைய. இன்னைக்கு தான் முதல் தடவையா பார்க்குறேன்.
டேய் குட்டி தம்பி, எதுக்குடா இப்போ அழுதுகிட்டு இருக்கா? அழாத, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை.
அம்மா மறைக்கிறாங்க. ஏய் அழாதடா, அம்மா சும்மா சாமி வந்ததற்கு. டாய் டாய் ம். மாமா, இந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது சாமி கிட்ட குறி மாதிரி கேட்டால் அவங்க ஏதாவது நல்லது கெட்டது நடக்கிறத பற்றி சொல்லுவாங்க தானே? நீங்கள் ஏதாவது கேளுங்களேன்.
வசந்தி, நான் என்ன கேட்குறதுமா? வசந்தி, நான் எதுவும் கேட்கறதுக்கு எனக்கு தரலம்மா, நீயே கேளேன்.
டாய் டாய் டாய்.
வசந்தி, எனக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியலம்மா, நீயே கேளேன். எனக்கு என்ன புரியலம்மா ஒன்றும்.
அம்மாவை பார்த்தா பயமா இருக்கு. அம்மா ஏன் அப்படி பண்ணுது?
செல்விக்கா போதும், இறக்கி வச்சிருங்க. அதான் கோவிலுக்கு வந்தாச்சு. சத்யா, உங்க அம்மாவை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. பாப்பா ரெண்டு பேரும் அழாம என்ன பண்ணுவாங்க சொல்லு? பயமா இருக்கு. இன்னைக்கு புதுசா தெரியுறாங்க உங்க அம்மா.
எல்லாருமே அப்படிதானே அர்ஜுன் மாமா? சாமி வந்தா எல்லாரும் இப்படிதானே பண்ணுவாங்க. அப்புறம் என்ன அம்மா மட்டும் புதுசாவா பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க அம்மாக்கு அப்படி இருக்கு, அதனால பண்றாங்க. சரி சரி, பாப்பா ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ணணும். அங்கிட்டு தூக்கிட்டு போலாமா?
ஆ சரி சத்யா, எனக்கு அப்படிதான் தோணுது. பாப்பா அவளை நீ தூக்கிக்கோ, நான் இவளை தூக்கிக்கிறேன். அந்த பக்கம் தூக்கிட்டு போடுவோம். பாவம், பார்த்து பார்த்து பயந்து பயந்து கத்துதுங்க. ஏதாவது நைட்டில் விரண்டு விரண்டு கத்துச்சுக்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தூக்கு.
நானும் அதான் அர்ஜுன் மாமா யோசிச்சேன். சரி வாங்க.
நீயா குட்டி வாங்க, அப்பாட்ட வாங்க. அம்மாட்ட போறியா அப்பாட்ட வரியா? நான் தூக்கிக்கவா? இதல்லையா நீ வா.
அப்பா.
என்ன பார்க்க பயமா இருக்கா? அப்பாக்கே அப்படிதான் இருக்கு, அதனால தான் அப்பா அப்படி சொல்றேன். வாங்க அந்த பக்கம் நம்ம போயிடுவோம்.
ம் சரிப்பா.
சத்யா என்ன பார்த்துட்டு இருக்க? தூக்கு.
டாய் எங்க போறிய? ம் ம் ஆத்தா இங்க நிக்கிறேன். இங்க கிளம்புறிய? முன்னாடி வந்து நில்லு. முன்னாடி வந்து நில்லு.
யார சத்யா, என்னையவா?
அர்ஜுன் வாடா, உன்னையே தான். போங்க அர்ஜுன் மாமா, அம்மா உங்களை தான் கூப்பிடுறாங்க போல.
செல்விக்கா சொல்லுங்க.
அர்ஜுன் தம்பி, செல்வி அக்கான்னு சொல்லாத. ஆத்தா ஆத்தா சொல்லு, ஆத்தான்னு சொல்லு.
ஆத்தா ஆத்தா சொல்லு, ஆத்தா சொல்லு.
எங்க இங்க வந்து நான் ஒருத்தி பேசிட்டு நிக்கிறேன். ஆத்தா உன் வாட்டுக்கு கிளம்ப பாக்குறியா? ஏய், நீ கொஞ்ச நாளா ஒரு மாதிரி தான் இருக்க. அந்த பிள்ளைய, அதான் உன் மனைவிய என்ன பண்ணி ஆட்டி வடைச்ச? அந்த பிள்ளை ஏதோ ஒரு மறதியில பண்ணுச்சு. ஆனா நீ அந்த பிள்ளைய சும்மாவா விட்ட? அந்த பிள்ளைய நாலஞ்சு நாளா தன்னால அலற விட்டுட்டல்ல. இப்ப எப்படி உனக்கு மனசு வந்துச்சா, இல்ல நீ நடிக்கிறியா?
நான் நடிக்கிறேனா? இல்ல ஆத்தா, நான் ஏன் நடிக்க போறேன்? நான் என் ஒய்ஃப் மேல பாசம் வச்சிருக்கேன். ஏதோ அந்த கோபத்தினால தான் ஆத்தா அப்படி பண்ணனே. மற்றபடி என் மனசுல எதுவும் இல்லை.
உனக்கே தெரியும்ல, இந்த குடும்பத்துக்கு நீ தான் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாத்துலேயும் நீ தான் முதல் தான் இருக்க. ஆனா நீ என்ன இந்த குடும்பத்தை விட்டு பிரியலான்னு பாத்தியோ? சொல்லு, பிரியலான்னு பாத்தியா?
இல்ல ஆத்தா, இல்ல இல்ல இல்ல. நான் எப்படி பிரிவேன்? இவங்களுக்கு நான் தான் முக்கியம். எனக்கு நல்லாவே தெரியும் என்னை விட்ட யாரும் இல்லைன்னு. ஆனா நான் எப்படி பிரிவேன் சொல்லு ஆத்தா? பிரிய மாட்டேன். என் மனைவியை விட்டு இனிமே பிரியவே மாட்டேன் ஆத்தா.
இங்க பாரு, இனி அந்த பிள்ளைக்கு எதுவும் நினைக்காத. அந்த பிள்ளை கோபம் வந்தாலும் உன்னதான் மனசார நினைச்சிட்டு இருக்கு. என்ன புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது.
என்ன பொண்ணு? ஆத்தா சொல்லாத்தா. என்ன பாக்குற? என்ன ஆத்தா, நீ வெளியில ஒரு மாதிரியும் மனசுக்குள்ள ஒரு மாதிரியும் நடிச்சிட்டு திரியிறதானே? ஆனா நான் வெளியில ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு மாதிரி நடிக்கிறேனா? ஆமா ஆமா, நீ நடிக்கிற. சாமி வந்து இறங்கியிருக்கேனே அந்த பொண்ணை, நீ மனசுக்குள்ள ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் என்னடா நம்மளை சுத்தி வந்துட்டாவன்னு நினைக்கல? நினைக்கிறியா நினைக்கலையா? உண்மையை சொல்லிரு. இல்ல என்ன பண்ணுவேன்னு இப்ப தெரியாது. இல்ல அத்தா, இல்ல இல்ல. பொய் சொல்ற, பொய் சொல்ற, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. நினைச்சேன் தான், இப்ப நினைச்சேன் தான். என் தம்பிக்கு இந்த மாதிரி நடக்கவும் தான் நான் நினைச்சேன். முன்னாடியெல்லாம் நினைக்கல, இப்ப நினைச்சேன் தான். நினைச்சில்ல நினைச்சில்ல, இவங்க நீதான் முக்கியம்னு வந்து உன்கிட்ட தானே இருக்காக, நீ எப்படி நினைக்கலாம்? இனிமே நினப்ப? இல்ல ஆத்தா, இல்ல, இனிமே நான் நினைக்க மாட்டேன். ம் ம் சரி சரி சரி. அந்த அன்னைக்கு அந்த பொண்ணு தங்கச்சியை வர சொல்லுங்க.
இந்த பொண்ணோட தங்கச்சி?
அதான் உன் மனைவி, அவளோட தங்கச்சிய இங்க வர சொல்லுங்க.
இங்க வர சொல்லணுமா?
ஆமா ஆமா, இங்க வர சொல்லுங்க. நான் வர சொன்னேன்னு சொல்லுங்க.
ஏன் ஆத்தா, அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கார வீட்டிலலாம் இருக்கு, மாசமா இருக்கு, அது இப்போ வர முடியாதே.
நான் வர சொன்னேன்னு சொல்லு. வர முடியாதுன்னா ஆத்தா கூப்பிட்டா வராம இருப்பீங்களா? நான் வர சொன்னேன்னு சொல்லு. சொல்லிக்கிட்டே இருக்கேன், வர மாட்டேங்கிறியா? வர சொல்லு, வர சொல்லு, இங்க வந்தே ஆகணும். உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் தாரேன். அதுக்குள்ள அந்த பொண்ணு இங்க வந்தாகணும். நான் அந்த பிள்ளைய பார்த்தாகணும், வந்தாகணும், அந்த பிள்ளைய நான் பார்த்தாகணும்.
ஏன் ஆத்தா திடீர்னு வர சொன்னா அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருப்பாரு, இப்போ வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு இங்க வர முடியாதுல்ல. நீ என்ன ஆத்தா திடீர்னு வர சொல்ற?
நீ சொல்றத நான் சொல்லணுமா? நான் சொல்றத நீ கேக்குறியா? நீ சொல்றத நான் கேக்குறியா? இப்ப வர சொல்றியா? என்ன சொல்ற? யாய்.
சரி ஆத்தா, சரி ஆத்தா, இந்த வர சொல்லிடுறேன்.
அர்ஜுன் மாமா, சீக்கிரம் அருணுக்கு ஃபோன் பண்ணி சோனியை கூட்டிட்டு வர சொல்லுங்க. சோனியை தான் கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாடா, சீக்கிரம் வர சொல்லுடா, என்ன ஏதுன்னு தெரியல.
ஆ சரிக்கா.
சாமி, அந்த பிள்ளைய எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கியா?
நீ என்ன என்கிட்ட கேள்வி கேட்குற? வர சொல்றியா என்ன? இப்ப உன்னை நான் கேள்வி கேட்க சொன்னேனா? நான் சொன்னதை நீங்க சரிங்களா? நீ சொல்றதை நான் கேட்கணுமா? வர சொல்லு, வர சொல்லு.
என்ன சாமி, அந்த பொண்ணு தூரத்தில் இருக்கு, அந்த பொண்ணு வர முடியாது. இப்போ நீங்கள் வர சொன்னால் எப்படி வர சொல்ல முடியும்னு தானே நான் கேட்குறேன். அதுக்கு இப்படி கோவப்பட்டா என்ன சாமி இதெல்லாம்?
வர சொல்லு, இப்பவே வர சொல்லு, இப்பவே வர சொல்லு, அந்த பொண்ணை வர சொல்லு, வர சொல்லு, இப்பவே வர சொல்லு, வர சொல்லு. சோனிக்கு எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அதான் வர சொல்லு வர சொல்லுன்னு சொல்றாங்க. கடவுளே, வர சொல்ல சொல்றாங்கன்னா அப்ப என்னமோ பிரச்சனையோ? அந்த பிள்ளை அரை மணி நேரத்துல இங்க வரல, அந்த பிள்ளைக்கு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை இருக்கு. சீக்கிரம் வர சொல்லு, பெரிய பிரச்சனையில அந்த பிள்ளை மாட்டிட்டு இருக்கு.
அர்ஜுன் தம்பி, என்ன பார்த்துட்டே இருக்கிய? சீக்கிரம் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. என்னமோ பிரச்சனை பிரச்சனைன்னு சாமி சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரே பயமாக இருக்கு.
ஆ சரிங்க மாமா, இப்போயே நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். எனக்கும் ரொம்ப பயமாக தான் இருக்குது, என்னமோ ஏதோன்னு.